அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக தமிழ் இலக்கியம், தமிழ் சார்ந்த செய்திகளை முன்னெடுக்கிற நான் ஒரு திரைப்படம் குறித்த செய்திகளோடு உங்களிடையே உரையாடலாம் என்பது. இன்றைக்கி மதியானம் ஒரு சின்ன வேலையாக ஏதாவது ஒரு 3 மணி நேரம் பொழுது போனால் தேவலாம் அப்படிங்கிற யோசனையோடு ஒரு திரைப்படத்துக்குள்ளே நுழைஞ்சப்போ அதிலிருந்து ஏற்பட்ட சில செய்திகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது. பொதுவாக சினிமா அப்படிங்கிறதே வாழ்க்கை சார்ந்த கருத்துக்களோடு கொஞ்சம் மகிழ்ச்சி தந்து அந்த பார்க்குறவங்களை மகிழ்ச்சிப்படுத்துறதோட ஒரு சின்ன அறம், ஒரு செய்தி ஏதாவது சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு பெரிய தாட் உண்டு. சும்மா வெறுமனே ஒரு பொழுதுபோக்காக மட்டும் இல்லாமல் ஒரு அறம் சார்ந்த செய்தியை வந்து ஒரு திரைப்படம் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தொடர்ந்து உண்டு. அப்படியான விஷயங்களை இப்போ இருக்கிற படங்கள் தர்றதில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தும் எனக்குள்ளாக இருக்குது. ஒரு சில படங்கள் தான் தரும். இப்போ இருக்கிற அந்த கமர்ஷியல் டைரக்டர்ஸ் அப்படி வந்து அப்படியான விஷயங்களை தர்றதில்லை அப்படிங்கிற குறைபாடு. அப்படி யோசனையோடு இருந்த எனக்கு இன்றைக்கி நான் பார்த்த படம் எனக்கு ஒரு இல்லை தருவாங்க அப்படிங்கிற இடத்த, நம்ம எப்போயாவது சினிமாவுக்கு பார்க்க போகிறப்போ இன்னார் டைரக்ஷன், இன்னார் நடிச்சிருக்கிறாங்க, இன்ன கதை அப்படின்னு எதையாவது ஒன்று செலக்ட் பண்ணி அதுக்காக சினிமாவுக்கு போகிறது தான் வழக்கம். அப்படி இல்லாமல் இன்றைக்கி வந்து ஒரு 3 மணி நேரம் பொழுது போனால் தேவலாம், ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு சின்ன வெளியூர் போக வேண்டிய வேலை மிஸ் ஆகிறப்போ ஆல்டர்னேட்டாக ஏதாவது ஒரு விஷயம் செய்யலாம் அப்படிங்கிற இடத்துக்காக ஒரு சினிமாவுக்கு போனப்போ நான் பார்க்கிற அந்த படம் டிராகன். அந்த கதையில் நடிச்சிருந்த அந்த ஹீரோ பார்த்தப்போ, ஆஹா இவர் வேறு மாதிரி படத்தில் எல்லாம் நடிச்சிருப்பாரே, ஒரு சின்ன பசங்களுக்கான கதையாக இருக்கும் போல இருக்குது, நம்ம இன்றைக்கி நேரத்தை ஏதோ வேஸ்ட் அடிச்சிருவோமோ அப்படிங்கிற யோசனையோடு இந்த தேட்டரை அந்த திரையரங்கத்துக்குள்ள நுழையிறப்போ என்னட்ட ஏற்கனவே படித்த பிள்ளைகள், கல்லூரியில் படித்த பிள்ளைங்க வந்துட்டு அந்த பிள்ளைங்க என்ன ஒரு மாதிரியாக பார்த்து, சார் எங்கே நீங்கள் இங்கே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வி எனக்குள்ளாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. என்னது இப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்களே பிள்ளைங்க, எங்கே நீங்கள் இங்கே அப்படிங்கிற கேள்வி, ஒருவேளை நம்ம மாட்டிக்கிட்டோமோ, வேறு ஏதோ ஒரு தவறான படத்துக்குள்ளே வந்துட்டோமோ, மீன்ஸ் என்னன்னா அது சின்ன யூத்துக்கான சின்ன பிள்ளைகளுக்கான படமாக இருக்குமோ அப்படிங்கிற யோசனை. நான் சினிமாவுக்கு போகிறங்கிற பிளான் இருந்தால் நம்ம கதை என்ன, ரிவ்யூ என்ன, அதை பற்றின விமர்சனம் இதெல்லாம் பார்த்துட்டு போயிருக்கலாம். அப்படி எதுவும் பிளான் இல்லாமல் இது எதர்ச்சியாக நடந்ததுனால கொஞ்சம் பயம் கலந்த நம்பிக்கையோடு உள்ளே போகிறோம். சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கும் அப்படின்ட்டு உள்ளே போய் தேட்டரில் உட்காந்து அந்த கதை நகருது. ஒரு 12ஆம் வகுப்பில் ஒரு நல்ல மதிப்பெண் எடுத்த மாணவன் ஒரு கோல்டு மெடல் வாங்கிட்டு அந்த கோல்டு மெடலோடு வந்து தன் காதலிக்கிட்ட காதலை ப்ரப்போஸ் பண்ணுறான். இதுமாரி நான் படிச்சுட்டேன். அந்த பொண்ணு சூப்பர் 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 சொல்லிட்டே வர்றவ, ஆனால் நீ நல்லவன்டா, ஆனால் உனக்கு என்ன பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற வேற ஒரு பையனை காமிச்சு அவன் தான் பிடிக்குது, இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்லவனை பிடிக்காது கெட்டவனை தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னோன்னே எனக்குள்ள பயம் வந்துடுச்சு. ஐயோ இவங்க இந்த நாயகனை வச்சுட்டு இவங்க வேற ஏதோ கதையை நகர்த்திட்டு போகிறாங்களோ அப்படின்னு. அப்போ உடனே அவன் என்ன பண்ணுறான், இனிமேல் நம்ம நல்லவனாக இருக்க வேணாம், இனிமேல் நாம ஒரு இந்த சமகால இளைஞர்கள் யுவதிகள் பிடிக்கிற ஒரு ஹீரோவாக மாறுவோம், ஒரு கலாட்டா பண்ணுற ஒருத்தனாக மாறுவோம் அப்படின்னு நினைக்கிறப்ப எனக்குள்ளே அந்த பயம் வந்துடுச்சு. ஆஹா இந்த கதை ஏதோ தப்பான விஷயத்தை கொண்டு போயிருமோ. எப்படின்னா நான் ஒரு கல்லூரியில் பேராசிரியர் இருக்கிறேன். அப்போ இங்கே பிள்ளைங்க நடந்துக்கிற சில விஷயங்கள் எனக்குள்ளாக ஒரு பயத்தை ஏற்படுத்திருந்துச்சு. அதோடு சேர்த்து இந்த பயமும் ரொம்ப பெருசாயிருமோங்கிற யோசனை இருக்கிறப்போ கொஞ்சம் நகர்த்து பார்ப்போம், ஒரு மணி நேரம் போகட்டும் நம்ம பார்ப்போம் அப்படின்னு இருந்தப்ப அந்த கல்லூரி முதல்வராக அந்த மிஸ்கின் வந்து இந்த ஃப்ரெஷர்ஸுக்கு ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்காக வர்றாரு. அவர் பேசுகிற விஷயங்கள் எனக்கு கொஞ்சம் மாற்றத்தை ஏற்பட்டுச்சு. உதாரணமாக இந்த பொதுவாக இந்த ஃப்ரெஷர்ஸுக்கு இந்த காலேஜோட சாதனையாளர்கள் தான் காமிப்பாங்க. நான் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த காலேஜில் 48 அரியரோட இந்த காலேஜில் எப்படி நடக்கக்கூடாதுங்கிற உதாரணத்துக்காக இந்த பையனை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்ம கதாநாயகனை காமிச்சு அங்கேருந்து தொடங்குறார். தொடங்குறப்ப ஐயையோ இப்போது அவன் எங்கே இருக்கான், என்ன செய்கிறான் அப்படிங்கிற கேள்வி அங்கே இருக்கிற ஒரு கதாநாயகன் கேட்க, அங்கே இருக்கிற ஒரு சாதாரண மாணவன் கேட்கறது முன்னாடி நமக்கும் அந்த கேள்வி வந்துடுது. அவன் என்ன செய்கிறான், ஒருவேளை அவன் பெருசாக ஜெயிச்சிட்டான், அப்போ படிப்பு முக்கியம் இல்லை, படிப்பு இல்லாமல் ஜெயிக்கலாங்கிற இடத்துக்கு இந்த கதையை நகர்த்திட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் ஒரு பேராசிரியராக எனக்குள்ளாக திருப்பி திருப்பி. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த எஜுகேஷனோட வேல்யூ தெரியாமல், இந்த எஜுகேஷன் சரியாக இருக்குங்கிறது தெரியாமல் கொஞ்சம் நகர்ந்துகிட்டே இருக்கிறத பார்க்குறப்போ எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நல்ல வேளை அப்படி எதுவும் இல்லாமல் இயக்குனர் அந்த படத்தை எடுத்துகிட்டு போனதில் கொஞ்சம் திருப்தி, மனதைரியத்தோடு பார்த்தா என்ன நடக்குது, ஒரு வெள்ளந்தியான தாய் தந்தை அவங்கள்ட்ட பொய் சொல்லிட்டு வேலைக்கு போகிறதா பொய் சொல்லிட்டு நண்பர்களோட கூத்தடிச்சு அந்த பொழுதுபோக்குகிற கதாநாயகன். அந்த அந்த கதை அந்த பார்த்த பார்வையாளர்களுக்கு ஒரு நிரம்பி இருந்த அந்த கல்லூரி பிள்ளைகள் சார்ந்த அந்த இளைஞர்களுக்கு நிறைய விசில் சத்தத்தோடு அந்த கதை நகர்ந்தாலும் அந்த தாய் தந்தையருடைய தவிப்பு இருக்கு இல்லையா, அந்த நாயகன் தவறு செய்கிறார் அப்படிங்கிறத அழகாக காமிச்சது. அந்த வெள்ளந்தியான அந்த நடிப்பு அது அது எல்லாருக்கும் கொண்டு போய் கடத்துனதில், அந்த பிள்ளைகளுக்கு கொண்டு வந்து சேர்த்ததில் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் நிம்மதி. ஒரு உணவு வாங்கி தர்ற, ஒரு சிகரெட் வாங்கி தர்ற காதலி, உன்னோட காதலை நான் ஏற்றுக்க முடியாது, எனக்கு வீட்டிலேருந்து பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க, கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு, நீ சக்ஸஸ்ஃபுல் கிடையாது, நீ ஃபெயிலியர், அதனால் ஒன்று ஒன்றா கல்யாணம் பண்ணிக்கிட்டா நானும் ஃபெயிலியராக தான் ஆகணும் சொல்கிற இடத்துல ஒரு திருப்பம். சரி, வழக்கம் போல் என்ன ஆகும், உடனே காதலன் இந்த தாம சண்டை போடுறான், பதிலுக்கு அவ கேட்குறா. அந்த கேள்வியோடு அந்த திருப்பம் தொடங்குறப்ப சரி என்ன ஆகும் அப்படிங்கிறப்ப வழக்கம் போல் காதலை தோல்வி அடைஞ்சு தண்ணி அடிச்சுட்டு சுத்த தொடங்குற அந்த கதாநாயகன் இல்லை அப்படியே கொஞ்சம் அடுத்து என்ன செய்வான் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணி அவ அதோட போயிட மாட்டான் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை அடுத்தடுத்து கொண்டு போகிறதுல இந்த இடத்துல இயக்குனர் ஜெயிச்சிருக்கிறார். இப்போ தன்னை விட்டுட்டு போன அந்த காதலி, தான் ஃபெயிலியர்னு சொன்ன அந்த காதலிக்கு ஏதாவது பதில் சொல்லணும்னு நினைக்கிறது. அதே நேரத்தில் ஒரு சின்ன விபத்தில் மாட்டி அங்கே ஒரு ஹாஸ்பிட்டலில் ஸ்னேகா அந்த கேரக்டராக வந்து அவங்க செய்கிற யோசனை இவனை வெற்றியடைய செய்யணும், வெற்றியை நோக்கி நகர்த்தணுன்ற. அப்போ ஒரே நாளில் தன் காதலியை திருமணம் செய்து கொள்வதற்கு இருக்கணும்னு விட அதிகமான சம்பளத்துக்கு போகணும் அப்படின்னு நண்பர்கள்ட்ட ஐடியா கேட்குறார். அந்த நண்பர்கள் அந்த 1,20,001 ரூபா அப்படின்னோன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இருக்க ஒரு நண்பர் ஒரு தவறான வழிகாட்டுதல் காட்டுறார். அதை ரொம்ப மிகச்சரியாக பிடிச்சிட்டு அதன் வழியாக ஒரு போலி சான்றிதழ் கொடுத்து ஒரு வேலையில் சேர்ந்து அந்த வேலையில் படிப்படிப்படியாக உயர்ந்து ஒரு பதவி உயர்வு, ஒரு சம்பள உயர்வு, அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடு வாங்குறது, கல்யாணத்துக்கு நிச்சயம்னு அப்படியே அப்படியே நகர்ந்து கதை வேகமாக நகர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கு. எல்லாம் முடிஞ்சிச்சு, அப்போ என்ன அது சுபம் போற்ற வேண்டியதான், இன்னும் இடைவெளியே விடலையே, எப்படி சுபம் நடக்கும் அப்படிங்கிற நேரத்தில் என்ன ட்விஸ்ட் நமக்கு ஒரு யோசனை ஓடிட்டே இருக்குது. எப்போ இவன் மாட்டுவான், எப்போ மிஸ்கின் இவரை சந்திப்பார், அந்த கல்லூரி முதல்வர் சந்திப்பார் அப்படிங்கிற ட்விஸ்ட்டை கொண்டு போயிருக்கட்டில் இயக்குனர் கொஞ்சம் ஜெயிச்சிருக்காருன்னே சொல்லலாம், அந்த டீம் ஜெயிச்சிருக்குன்னே சொல்லலாம். அப்போ வழக்கம் போல் சரியான நேரத்தில் அந்த இயக்குனர் இவனை சந்திக்கிறார், நம்முடைய முதல்வர் வந்து இவரை சந்திக்கிறார். சரி, இப்போ சிக்கலில் மாட்டிக்கிட்டான், இப்போ அந்த ஆஃபீஸுக்கு தெரிஞ்சிட போது, காதலுக்கு தெரிஞ்சிட போது, அவ்வளவுதான் அப்படின்னு யோசிக்கிறப்போ அந்த இயக்குனர், நம்ம இயக்குனர் மிஸ்கின் அவர்கள் அந்த கல்லூரி முதல்வராக இருக்கிற அந்த கேரக்டரில், இல்லை நான் உனக்கு ஒரு 3 மாதம் டைம் தர்றேன், நீ செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்கிறது கதாநாயகனுக்கு மட்டும் இல்லை, நமக்கு ஒரு மகிழ்ச்சி தந்து திருப்பி அவன் காலேஜுக்கு ரீஎன்ட்ரி ஆகிறான். இந்த காலேஜுக்கு ரீஎன்ட்ரி ஆகி அதுலேருந்து வர்ற சம்பவங்கள் இருக்குல்ல, அதில் ஒரு பாட்டு, அதெல்லாம் அந்த திரையரங்களுக்கு குமிஞ்சிருந்த அந்த இளைஞர்களுக்கு, குறிப்பாக அந்த கல்லூரி மாணவ மாணவர்கள் அந்த பருவத்துக்கு ரொம்ப சிறப்பான விருந்தாக இருந்து மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ அவன் படிக்கிறப்ப என்னென்னலாம் செஞ்சானோ அவன் பேர்லேயே குட்டி டிராகன் ஒருத்தன் இருந்துட்டு அவன் செஞ்சதெல்லாம் அவன் செய்கிறப்ப இவனுக்கே வருத்தமாக இருக்குது. ஓ, நாம் இப்படியெல்லாம் செஞ்சோமா அப்படிங்கிறப்ப அவன் நண்பர் கூட இதை விட நீ வேகமாக கூட செஞ்சடா அப்படின்னு சொல்ல, எப்பா இது நம்மளுக்கு சரிப்பட்டு வராது, படிப்பு வேணாம் ஒன்று வேணாம், நான் உண்மையை சொல்லி மாட்டிக்கிறேன்னு நகர்றப்ப அப்போ வர ஒரு செய்தி, தவறான சான்றிதழ் காட்டி வேலைக்கு வந்தவர்கள்ட்ட அவங்களை அரெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு செய்தி, இல்லை இல்லை போக வேணாம், திருப்பி படிக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறான். இவனுக்கு நிறைய சிக்கல்கள், வீட்டில் பொய் சொன்னது, காலேஜில் பொய் சொன்னது, இந்த பொய்யெல்லாம் சரி செய்கிறதுக்காக மாற்றுறது, 3 மாதம் வெளியில் ட்ரைனிங் பண்ண சொல்லிட்டு வந்தது, இதோடு இந்த போராட்டத்தோடு அங்கே இருக்கிற பசங்க பண்ணுற டார்ச்சர், இதோடு சேர்ந்து படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப அவருடைய முன்னாள் காதலி அங்கே பேராசிரியராக வர்றான். ஐயோ இது என்னடா பெரிய தொல்லையாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்யறதுன்னு இருக்கான். அவன் வெறுப்பின் உச்சத்தில் அந்த நாயகன் இருக்கான். ஆனால் அந்த முன்னாள் காதலி ஒரு குற்ற உணர்வோடு இருக்கிறான். இந்த 2 பேரோட சந்திப்பு கதையில் ஒரு திருப்பத்தை உண்டாக்குது. ஏன் நீ என்னை விட்டுட்டு போன அப்படிங்கிறப்ப, நீ வந்து யூஸ்லெஸ்ஸாக இருந்த, அப்புறம் ஏன் திருப்பி என்கிட்ட பேசுகிறேங்கிறப்ப எனக்கு ஒரு கில்ட்டி ஃபீலிங் இருந்துச்சு, உன்னை விட்டுட்டு போயிட்டோமான்னு சொல்லிட்டு. அப்போ தான் ஒரு வசனம் சொல்கிறான், ஒரு சின்னதாக ஒரு தப்பு பண்ணிட்டு நல்லா இருந்தெல்லாம் நினைக்கிறோம், ஆனால் அந்த தப்பு ஒரு குற்ற உணர்வு ஏற்படுத்திடுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவ சொல்கிறான், இந்த 48 பேப்பருங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நாங்கள்லாம் அந்த ட்ரைனிங்கில் சொல்லுவோம், ஒரு பெரிய இலக்கு எடுத்துக்கிட்டோம்னா அந்த இலக்கை சின்ன சின்னதாக பகுத்து பார்த்து, அந்த ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயமா அதை பகுத்து பார்த்து அதை சரியாக செய்கிறப்போ அந்த இலக்கை ஈஸியாக அடைஞ்சிடலாம். அதே மாதிரியான ஒரு அட்வைஸை முன்னாள் காதலி அவனை கதாநாயகனுக்கு சொல்ல அந்த முயற்சியில் அவன் ஜெயிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பாடலோடு சேர்ந்து அந்த போராட்டம் தொடர்கிறது. கிட்டத்தட்ட வெற்றியை நோக்கி நகர்கிறார். அந்த சூழலில் 47 பரீட்சை எழுதியாச்சு, 48வது பரீட்சை. இப்போ கதையில் ஒரு சின்ன ட்விஸ்ட் வருது. என்னென்னா, அந்த திருமணமாக போகிற பொண்ணு இவனோட பர்த்டேக்காக சஸ்பென்ஸாக இவன் மும்பை போயிருக்கான்னு பொய் சொல்லிட்டு வந்திருப்பான். அந்த மும்பைக்கு அவள் கிளம்பி வர அவளுக்கு என்ன பொய் சொல்லுன்னு தெரியாமல் இவன் ஒரு பொய் சொல்லி அதை சமாளிக்க அந்த நேரமும் அந்த இளைஞர்கள்ட்ட ஒரு பெரிய கிளாப்ஸ், பெரிய பெரிய சந்தோஷம், பெரிய மகிழ்ச்சி ஏற்படுது.
அந்த பொய்யை சமாளிக்கிறதுக்காக வந்துட்டு அவளை சமாளிச்சுட்டு திருப்பி கடைசி அந்த இறுதி தேர்வு எழுத போகிறான். எழுத போகிறப்ப அவனால் அந்த தேர்வு எழுத முடியல. அந்த இரவு புற கண்ணு முழிச்சது இதெல்லாம் முடிஞ்சு இரவு தேர்வு எழுதவே முடியலை. அந்த தூக்கம் வராது, இந்த ப்ரெஷர் எல்லாம் சேர்ந்து பரீட்சை எழுத முடியாமல் சூழல் ஒரு மாதிரி கஷ்டமாகிற சூழலில் இவன் ஏற்கனவே இவன்கிட்ட கொஞ்சம் நிறைய பணம் இருக்குது, ஏற்கனவே இவன் தவறான வழிகளில் தான் வந்தான், அந்த தவறான வழியிலேயே போய் இந்த ஒரு பேப்பரையும் சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி சரி செஞ்சு அந்த தேர்வுல எல்லாம் வெற்றி பெற்று அலுவலகத்தில், வீட்டில், திருமண வீட்டில், எல்லா வீட்லேயும் சக்ஸஸ் பண்ணி கல்யாணத்துக்கு நோக்கி நகர்ந்துடுது. அந்த கல்யாண வீட்டில் இயக்குனர் ஒரு வேலையை செய்கிறார். கல்யாண வீட்டில் இவங்களோட படித்த ஒரு நல்லா படித்த ஒரு பையன், அவனை வந்து எப்போதும் படிக்கிறவனா, அவன்கிட்ட ஒரு பொண்ணை டவுட் கேட்குறவங்களா, ஃபஸ்ட்டு பெஞ்சில் உட்காந்துருக்கவனா ஒரு பையனை அறிமுகப்படுத்தியிருப்பான். அந்த பையன் தற்கொலை முயற்சி செஞ்சுட்டான், அவனை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இவன் கூட இருந்த ஒரு பையன் போக, நானும் வர்றேன் கூட வான்னு சொல்லி போக, அங்கே தான் இந்த கதாநாயகன் செஞ்ச சிக்கல் சின்னதாக ஒரு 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 திருப்பத்தை ஏற்படுத்துது. என்ன சிக்கல்? இவன் அந்த ஒரு பேப்பரை மாற்றுறதுக்காக ஒரு தவறான வழிக்கு போயிருந்தான் இல்லையா? அப்போ நல்லா படித்த அந்த பையனோட பேப்பரை மாற்றி இவன் பேப்பரை வச்சு தான் அவன் தேர்ச்சி அடைஞ்சிருப்பான். அந்த பேப்பரோட நகல் இவனுக்கு கிடைக்கும். அப்படியே குற்ற உணர்வில் பயங்கரமாக கலங்கி அந்த கல்யாண மகிழ்ச்சி எதுவும் இல்லாமல் கல்யாண வீட்டில் அந்த இறுதி காட்சி கல்யாண வீட்டில் நடக்கும். அங்கே எல்லாரும் வந்திருப்பாங்க, இவன் மகிழ்ச்சி இல்லாமல் இருப்பான். இவனுக்கு இந்த பழைய ஞாபகங்கள்லாம் வந்து வந்துட்டு போகும். அப்போ நாம் செஞ்ச வழி தான் இன்னொருத்தர் வாழ்க்கையை பாதிச்சிருக்கு, இன்னொருத்தர் தற்கொலையை நோக்கி தூண்டிருக்குங்கிற குற்ற உணர்வு. டக்குன்னு அந்த கல்லூரி முதல்வராக வர மிஸ்கினை பார்த்தோன்னே, ஐயா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, இந்த நல்ல பையனோட வாழ்க்கையை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு எல்லார் முன்னிலையிலும் உண்மையை சொல்லுவான். உண்மையை சொன்னோன்னே எல்லாரும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவாங்க, நண்பர்கள் வேண்டாம்னு சொல்லுவாங்க, அந்த ஆஃபீஸில் இருக்கிற அந்த மேலாளர் வேண்டாம்னு சொல்லுவார். ஆனாலும் இவன் சொல்லுவான். சொல்லிட்டு அப்போ அவங்க அம்மா வந்து அடித்து பயங்கரமாக, என்னடா இவ்வளோ கெட்டவனா இருக்கிற, இவ்வளோ கெட்டவனா நீ அப்படின்னு சொல்லி கதறப்ப இவன் ஒரு வார்த்தை சொல்லுவான், நான் கெட்டவன் தாம்மா, என்ன பண்ணுறது, வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக சில விஷயங்களை செஞ்சேன், ஆனால் இன்னொருத்தனை பாதிக்க வச்சு இன்னொருத்தனோட வாழ்க்கையை கெடுத்து முன்னேற அளவுக்கு நான் கெட்டவன் இல்லை அப்படிங்கிற ஒரு சொல்கிற பதில். இந்த பதில் ரொம்ப முக்கியமான பதிலாக இருக்கும். அதே நேரத்தில் இன்னொரு அவங்க அம்மாட்ட அவங்க அப்பா ஒரு கேள்வி கேட்பார், அதுக்கு ஒரு பதில் சொல்லுவான். அந்த பதில், இந்த ரெண்டு பதிலும் அந்த பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்பா கேட்பார், அவங்க சிறைக்கு போயிட்டு வந்துடுவான். போயிட்டு வந்துட்டு அவங்க அப்பா கேட்பார், அவங்க அப்பாட்ட இவன் கேட்பான், எப்பா நான் எல்லாம் செய்கிற தப்பையும் நீ பெருசாக எல்லாரும் திட்டுறாங்க போகிறாங்க, நீ ஒன்றுமே சொல்லாமல் ஏற்றுக்கிறியே எப்படிப்பா அப்படின்னு கேட்குறப்ப அவர் சொல்லுவார், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கூட ஒரு ஓட்டப்பந்தயத்தில் போனோம், அவன் ஜெயிக்கணுங்கிறதுக்காக என்னை தள்ளி விட்டு என் காலை உடைச்சான், இன்னைக்கு வரையிலும் நான் கால் தாங்கி தாங்கி தான் நடக்கிறேன், அது நான் செய்கிற தப்பு இல்லை, அன்றைக்கி அவன் செஞ்ச தப்பு என் மனசுக்குள்ளே காயமாக இருந்துச்சு, ஆனால் நீ அப்படி செய்யாமல் யாரோ ஒருத்தன் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறத பார்த்துட்டு நீ இல்லைன்னு உண்மையை ஒத்துக்கிட்டு இல்லையா, நீ அந்த ஒரு விஷயம் உன்னை எனக்கு பெரிய பிள்ளையா காமிச்சதுடா, உனக்கு உன் மேலே எனக்கு அன்பு வரதுக்கு காரணமாக இருந்துச்சுன்னு சொல்லுவார். இது ரெண்டு விஷயம் இந்த படத்துலேருந்து ரொம்ப அழகாக ரொம்ப பெருசாக. இப்போ எந்த எந்த மாணவனை உதாரணமாக காட்டி இப்படி நடக்கக்கூடாது, இவன் கெட்டவன் சொல்லி சொல்கிற அதே முதல்வர் கரெக்டில் வர்றவர், அது திருப்பி படத்தோட கடைசியில் அவனுக்கு மிகப்பெரிய சிறப்பாக பரிசா தன்னுடைய பிள்ளையே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு.
தன்னுடைய மகளை அவனுக்கு திருமணம் செய்து வைக்கிறதாக அந்த கதையை நகர்த்தி இருப்பது ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு அடுத்த சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு காரணமாக இருக்கும் அப்படிங்கிற இடத்துல அந்த படம் நிறைவடையுது. அந்த படத்தில் இருக்க ஒரு பாட்டு, ரொம்ப ஒரு பேக்ரவுண்டில் ஓடுற ஒரு பாட்டு, அரக்கர்கள் வானிலிருந்து இறங்குவதில்லை, மனிதன்தான் தீமை செய்து அரக்கனாகிறான், இதயத்தில் தர்மம் என்றும் உறங்குவதில்லை, இதை உணர்ந்தவன் தான் மீண்டும் மனிதனாகிறான், எதை தேடி இங்கு வந்தோம் எதுவாக ஆனோம் என்று அறியாதவன் மிருகமாகிறான், இன்று நான் யார் இறைவா, விடை தா இறைவா, விடையாக எனக்குள் வா இறைவா எனும் பாடல் பல கேள்விகளை உண்டாக்கி இந்த மனித சமூகத்தை மாற்றும் என்கிற நம்பிக்கையோடு இன்னைக்கு இருக்கிற கல்லூரி மாணவர்கள், இந்த கதாநாயகர்களாக இருக்கிறதுக்காக தடமாறுகிற இளைஞர்கள், அவ்வாறு இருப்பதுதான் சரின்னு நினைக்கிற அந்த கல்லூரி மாணவ மாணவிகள் இந்த படத்தை ஒரு முறையாவது போய் பார்க்கணும், அதில் இருக்கிற இந்த நல்ல விஷயங்களை எடுத்துக்கணும் அப்படிங்கிற வேண்டுகோளோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.